அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. Today வந்து நம்ம ஒரு நியூ ப்ராடக்டை தாங்க நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். காரைக்குடி ஸ்டைலில் வந்து வெண்ணெய் சட்டி தாங்க நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணிக்கிறோம். ரொம்ப நாளாச்சு நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ரீஸ்டாக் பண்ணி எல்லா சைஸுமே நம்ம வந்து கொண்டு வந்தாச்சுங்க. சைஸ் வந்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு மொத்தம் அஞ்சு சைஸில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபஸ்ட் ஒன்னோட வெயிட் வந்து நூற்றி ஐம்பது கிராமு, எம்எல் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நெக்ஸ்ட் ஒன்பது வந்து இரநூறு கிராம் வெயிட்டு, முந்நூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. பத்தாம் நம்பர் வந்து இரநூத்தி பத்து கிராம் வெயிட்டு, நானூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. சைஸ் பதினொன்று வந்து ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி, பன்னெண்டு வந்து முந்நூற்றி ஐம்பது கிராமு, எழுநூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் இந்த அஞ்சு பீஸுமே சேர்ந்து வந்து நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாங்க. ஒரே சைஸில் ரெண்டு பீஸு மூணு பீஸு கூட வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப் ஆர்டர் தாங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank.